வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான பத்தாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. டேட்டா என்ட்ரி கிளார்க்குக்கான vacancy update G N G Trucking Solutions I N C எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது நேயர்களே. கல்கரி அல்பர்டாவிலே இந்த வேலை இருக்கின்றது. இரண்டு காலி இடங்கள் இருக்கின்றது. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை வாய்ப்பு. சம்பளம் மணித்தியாலத்திற்கு முப்பத்தி ஐந்தரை டாலர் சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பது மணி நேர வேலை. இந்த பணியை பொறுத்தவரையிலே உயர்நிலை பள்ளி சான்றிதழ் தேவை, அனுபவம் தேவையில்லை, பயிற்சி வழங்கப்படும். கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேயர்களே. ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மின்னஞ்சல் மூலமாக கூட நேயர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ மின்னஞ்சல் அட்ரஸ் வந்து info at G N G trucking solutions dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம் நேயர்களே. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். இம்பார்ட்டன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, இந்த வேலையினுடைய பேக்ரவுண்ட் என்ன போன்ற எல்லா விவரங்களும் வந்து அதுல இருக்கும். இருக்கும் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இப்பவே ஜாயின் பண்ணுங்க. என்ன சொன்னா இந்த வீடியோ வெளியாகி சரியாக ஆறு மணி நேரத்தின் பின்னர் இந்த அப்டேட் எல்லாமே வந்து வரும். ஏன்னா புதுசாக ஜாயின் பண்றவங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்றதுக்கு கனடியன் தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்க. அதே போல கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.